ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி வாக்குப்பதிவு 7 மணிக்கு தொடங்கியது. திமுக வேட்பாளர் திரு VC Chandrakumar, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் திருமதி மாகி சீதாலட்சுமி உட்பட 46 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இந்த தொகுதியில் 2,27,546 வாக்காளர்கள் உள்ள நிலையில் அவர்கள் வாக்களிக்க 53 இடங்களில் 237 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாக்குச்சாவடி மையங்களில் காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி மாலை 6 மணிக்கு நிறைவடைய உள்ள நிலையில் காலை 6 மணி முதலே வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களிக்க தொடங்கினர். சம்பத் நகரில் உள்ள ஸ்ரீ அம்மன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் திரு ராஜகோபால் சுன்கரா வாக்குப்பதிவு செய்தார். அதேபோன்று திமுக வேட்பாளர் திரு VC Chandrakumar மொசுவன வீதியில் தனியார் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். வாக்குச்சாவடி மையங்கள் முழுவதும் காமிரா பொருத்தப்பட்டு மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள தேர்தல் கட்டுப்பாட்டு அறையில் 25க்கும் மேற்பட்ட அதிகாரிகளால் கண்காணிக்கப்பட்டது. இடைத்தேர்தல் அமைதியான முறையில் நடைபெற காவல்துறையினருடன் பதட்டம் நிறைந்த வாக்குச்சாவடிகளில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை மற்றும் துணை ராணுவத்தினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர்.